அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 5ஆம் அதிகாரம் 7வது இறை வார்த்தையின் 2வது வரியும் 8வது இறை வார்த்தையும். ஒருவேளை நல்லவர் ஒருவருக்காக யாரேனும் தம் உயிரை கொடுக்க துணியலாம். ஆனால் நாம் பாவிகளாய் இருந்த போதே கிறிஸ்து நமக்காக தம் உயிரை கொடுத்தார். இவ்வாறு கடவுள் நம்மீது கொண்டுள்ள அன்பை எடுத்து காட்டியுள்ளார் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். தன் நண்பர்களுக்காக தன் உயிரை கொடுப்பதுதான் இந்த உலகத்தில் சிறந்த அன்பு என்று புனித யோவான் எழுதிய நற்செய்தி 15ஆம் அதிகாரம் 13ஆம் இறை வார்த்தையில் சொன்ன ஆண்டவர் இயேசு தன் நண்பர்கள் யார் என்பதை புனித யோவான் எழுதிய நற்செய்தி 15ஆம் அதிகாரம் 14ஆம் இறை வார்த்தையில் தெளிவாக சொல்லுகிறார். இந்த உலகில் கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து வாழ்கிற ஒவ்வொரு மனிதரும் தன் நண்பர்கள் என்று இயேசு கூறுவதாக அந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. ஆம், அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இந்த உலகில் கடவுளின் கட்டளைகளை நாம் கடைபிடித்து வாழ்கிற போது நாம் அனைவரும் இயேசுவின் நண்பர்களாக வாழ்கிறோம், இயேசுவின் நண்பர்களாக வெளிப்படுகிறோம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. கடவுளின் கட்டளைகளை இந்த உலகில் கடைபிடித்து வாழ்ந்த லாசரை தன் நண்பன் என்று இயேசு சொல்வதாக புனித யோவான் எழுதிய நற்செய்தி 11ஆம் அதிகாரம் 11ஆம் இறை வார்த்தையை நமக்கு சொல்லுகிறது. கடவுளின் வார்த்தைகளை இந்த உலகில் கடைபிடித்து தன் சாட்சிகளாக வாழப்போகிற தான் தேர்ந்து கொண்ட திரு தூதர்களை தன் நண்பர்கள் என்று இயேசு அழைப்பதாக புனித யோவான் எழுதிய நற்செய்தி 15ஆம் அதிகாரம் 15ஆம் இறை வார்த்தையை நமக்கு சொல்லுகிறது. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து இந்த உலகில் நாம் இயேசுவின் நண்பர்களாக வாழ்ந்த போது இயேசு நமக்காக மரிக்கவில்லை. மாறாக கடவுளின் கட்டளைகளை மீறி இந்த உலகில் நாம் நெறிகேடாக செயல்பட்ட போது, இந்த உலகில் நாம் பாவிகளாக வாழ்ந்த போதுதான் இயேசு நமக்காக உயிரை கொடுத்தார் என்று புனித பவுல் இங்கு அழகாக சொல்லுகிறார். கடவுள் நமக்கு செய்த எல்லா நன்மைகளையும் மறந்து இந்த உலகில் நாம் நன்றி கெட்ட மக்களாக வாழ்ந்த போதுதான் கடவுள் தன் ஒரே மகனை இந்த உலகிற்கு அனுப்பி அவரை நம் பாவங்களுக்கு பரிகாரமாக மரிக்கும்படி செய்தார் என்று புனித பவுல் அழகாக சொல்லுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இந்த உலகில் வாழுகிற ஒவ்வொரு மனிதரும் இனி இயேசுவுக்காக வாழ வேண்டும் என்று சொல்லிதான் இயேசு இந்த உலகிலேயே மரித்தார் என்று சொல்லி புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய 2ஆம் திருமுகம் 5ஆம் அதிகாரம் 15ஆம் இறை வார்த்தையில் தெளிவாக சொல்லுகிறார். இந்த உலகில் வாழும் ஒவ்வொரு மனிதரும் யாருக்காக வாழ வேண்டும் என்று புனித பவுல் இங்கு அழகாக அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறார். இந்த உலகில் வாழுகிற ஒவ்வொரு மனிதரும் வரப்போகிற நாட்களில் இயேசு கிறிஸ்துவுக்காக வாழ வேண்டும் என்று சொல்லிதான் இயேசு இந்த உலகில் அனைவருக்காகவும் மரித்தார் என்று புனித பவுல் அழகாக சொல்லுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நமக்காக தம் உயிரையே கையளித்து சாத்தானின் அடிமை தலையிலிருந்து நம்மை விடுவித்து எல்லா பாவத்திலிருந்தும் நம்மை விடுவித்து நம்மை கடவுளோடு ஒப்புரவாக்கி நம் அனைவரையும் கடவுளுக்கு ஏற்புடைய பிள்ளைகளாக மாற்றிய அந்த இயேசுவுக்காக மட்டும் இனி நாம் வாழ வேண்டும் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுக்கிறது. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து இந்த உலகில் நாம் இயேசுவின் நண்பர்களாக வாழ்வோம். வரப்போகிற நாட்களில் நமக்காக மரித்த அந்த இயேசுவோடு இணைந்து இயேசுவுக்காக வாழ்வோம், இயேசுவுக்காக மட்டும் வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்லுவோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளை எங்களுக்கு உணவாக கொடுத்தீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா பிதாவே, நீர் எங்கள் மீது கொண்ட அன்பினால் உம் ஒரே மகனையும் இந்த உலகிற்கு அனுப்பி எங்கள் பாவங்களுக்கு பரிகாரமாக இந்த உலகில் அவர் மரிக்கும்படி செய்தீரே. அப்பா பிதாவே, உம்முடைய அன்பிற்கு நன்றி, நன்றி, நன்றி சொல்லுகிறோம். அப்பா பிதாவே, வரப்போகிற நாட்களில் எங்களுக்காக மரித்த அந்த இயேசுவுக்காக மட்டும் இந்த உலகில் நாங்கள் வாழ்ந்து இந்த உலகில் ஒளியின் மக்களாக வெளிப்படும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து அவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மனமகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.